ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Chithra Johnson வீட்டில் மதியம் சமையல் என்னென்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, சோறு, சுட சுட சோறு ஆவி பறந்துட்டுருக்கு. அது பிறகு ஒரு அழகான மட்டன் கிரேவி. இது சும்மா அப்படி ஊற்றி சாப்பிட்டு வரசி சாப்பிட்றதுக்கு தான் வச்சுருக்கு. வீட்டில் அப்படி தான் கேட்டாங்க, அதனால் அப்படி வச்சாச்சு. மட்டன் மட்டன் குழம்பு. அது பிறகு ஒரு பாயாசம் வச்சுருக்கேன். பால் பாயாசம் தான் வச்சுருக்கேன். சவரிசி இதெல்லாம் போட்டு இப்படி பால் பாயாசம் தான் வச்சுருக்கேன். இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். எல்லாருக்கும் எனது பாயாசம் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.